ஹாய் வியூவர்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மூவி வந்து Thozhar CheGuevara. அந்த மூவியோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது யார் ரைட்டர் அண்ட் டைரக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தா அலெக்ஸ் ஏடி. இந்த அலெக்ஸ் ஏடி தான் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. அனிஸ் எட்மண்ட் பிரபு தான் வந்து ப்ரொடியூசராக பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வில்லன் கேரக்டரும் அவர் தான் நடிச்சிருக்கிறாரு. நீல் ஆனந்த் வந்து அந்த வில்லனுக்குண்டான சன்னா நடிச்சிருக்கிறாரு. நாஞ்சில் சம்பத் அவர் வந்து ஹீரோக்கு ஒரு ஆரம்ப காலத்தில் அட்வைஸ் கொடுக்குறவராக அவர் நடிச்சிருக்கிறாரு. சத்யராஜ் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு காலேஜ் லெக்சராக நடிச்சிருக்கிறாரு. கூல் சுரேஷ் வந்து வில்லனுக்கு வந்து கட்சி தொண்டனா வந்து நடிச்சிருக்கிறாரு. அது பாதிக்கு மேற்பட்ட காலத்தில் தான் வர மாதிரி காட்டியிருக்கிறாங்க. Thozhar CheGuevara இந்த மூவியை பற்றி நம்ம ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கதையோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து சத்யராஜ் வந்து அந்த ஆரம்ப காலத்தில் இருந்து ஒரு இன்ட்ரடியூஷன் கொடுக்கறதுலேருந்து இடைப்பட்ட இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பேசுகிறாரு. அவரோட ஆரம்ப பேச்சு வந்து ஒரு குழப்பத்தை தர மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது, இது வந்து ஜாதி அடிப்படையில் வந்து வன்முறை கதையாக வந்து இது காட்டியிருக்கிறாங்க. சண்டைக்கு வந்து முக்கியத்துவம் வந்து அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். இந்த கதையில வந்து முக்கால்வாசி அடிக்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி சொல்லிட்டு கடைசியில வந்து வன்முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இந்த கதையில வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கதையில ஃபர்ஸ்ட் இந்த லாஸ்ட் வரைக்கும் முக்கியமா இரண்டு கருத்துக்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து இந்த கதையை வந்து கொண்டு போயிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி என்ன அது இரண்டு கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டா, அதாவது ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து நீ கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் படிச்சு முன்னேறி போயிட்டேன்னா உனக்கு பின்னாடி உள்ள சங்கதிகளும் சரி உன்னை பார்த்து சில பேர் நாலஞ்சு பேர் படிச்சு முன்னேறுவாங்க ஒரு கருத்துக்களை வந்து வைக்கிறாங்க. அதே கருத்து தான் வந்து இந்த நாஞ்சில் சம்பத்தும் அவரும் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து ஹீரோவுக்கு சொல்ற மாதிரியும் இருக்கு. இடைப்பட்ட காலத்துல வந்து சத்யராஜ் வந்து அதே டைலாக்கை வந்து நீ எப்படிதான் முன்னேறி போயிட்டேன்னா ஒன்னா ஒன்னா பின்தொடர்ந்து சில பேர் வருவாங்க, அவரும் அந்த டைலாக்கை வந்து சில இதெல்லாம் மட்டும் மாத்தி விட்டு அதே கான்செப்டை வந்து கொண்டு போற மாதிரி இருக்குது. ரெண்டாவது கருத்து, அதாவது திறமை மட்டும் இருந்தாலும் பத்தாது, அதோட சேர்ந்து நாம எங்க இருக்கிறோம் என் நிலையில இருக்கிறோங்கிறத எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ஹீரோவோட அப்பா வந்து சொல்லியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே கருத்தை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, வில்லனோட பையன் வந்து அதே கருத்தை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அவன் ஒரு சொல்லியிருப்பான், நாம் எந்த இடத்துல இருக்கிறோம்னு அதுதான் முக்கியம், அது இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும், நாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிற கருத்தையும் அதையும் மெயினாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த ரெண்டு கருத்துக்களுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படமாக தான் எனக்கு தோணுது. அந்த கருத்தை தான் முன் வச்சு தான் கொண்டு போய்க்கிறாங்க, கடைசி வரைக்கும் கொண்டு போய்க்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு கருத்து என்ன அப்படின்னு வில்லன் கிட்ட சொல்லும் போது, வில்லன் நீங்கெல்லாம் வந்து மேலே போயிட்டீங்கன்னா மேலே ஏறி போயிட்டீங்கன்னா நாங்கெல்லாம் எங்கே போறது அப்படின்னு சொல்லி அது ஒரு டைலாக் மாதிரி சொல்லிக்கிறாங்க. அது ஹீரோ வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நான் மேலே வந்தா உன்னை கீழே இறக்கலாம் இல்லை, அப்படி நான் மேலே வந்துச்சுன்னா நீ கீழே இறங்கி விடுவேன்னு நீ பயந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்கை வந்து அவர் அந்த சைடில் விடுறாரு. கடைசியில இந்த படம் முடிக்கும் போது ஒரு புத்திர சிலையை காட்டி எதையும் இழப்பதற்கு இல்லாத மனுஷன் தான் உன்னதமான மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை முடிக்கிறாங்க.
ஸோ இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசில் நிற்கிறது அந்த நாலு கருத்து மட்டுமே நிற்கிற மாதிரி தான் தோணுது. கதைக்களம் வந்து சண்டை காட்சியாகவே ஃபுல்லாக முடியுது. கதை ஓரளவுக்கு கொண்டு போயிருந்தாலும் இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். கதையை பற்றியோட ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். ஒரு வில்லன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் ஒரு கிராமத்தை வந்து அவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கான். வில்லனான வந்து நம்மளாம் அரசியல் பலம் இந்த ரெண்டுமே வந்து கேஸ்ட் அடிப்படையிலும் உயர்ந்ததாக இருக்கும்போது அந்த அடிப்படையில் வந்து இந்த கீழே இருக்கிறவங்க தாழ்த்தப்பட்டவங்களுக்கு குலத்துக்கு வந்து எதுவுமே அடிப்படை தேவைகள் வந்து இல்லாம அளவுக்கு அவன் பண்ணிட்டு தான் இருக்கிறான். அரசாங்கத்தோட வரக்கூடிய எல்லாவோட சலுகையும் அவனே வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கு. அந்த கீழ்ப்பட்ட மக்களுக்கு போய் சேராத மாதிரி இருக்கு. அதனால அவங்களுக்கு படிப்பே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு க ஒரு ஸ்கூலுக்கு போறது அதே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படியே அதை மீறி ஒருத்தர் சில பேர் போய் அவங்களை எதிர்த்துட்டாங்கன்னா அவங்கள கொன்றாங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து ஹீரோவோட அம்மா வந்து அவனை எப்படி படிக்க வைக்க நினைக்கிறாங்க. அவன் டுவெல்த் வரைக்கும் படிச்சாரான், நல்ல மார்க் வாங்கிடுறான். மேல்பட்டு படிக்க வைக்க முடியல. அதனால வந்து மெக்கானிக் ஒர்க் பார்த்துருக்கிற காரை வச்சு மெக்கானிக் ஒர்க்கெல்லாம் அவன் பார்த்துருக்கிற மாதிரி வேலையில இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அவன் வந்து தம்பியை வந்து படிக்க சொல்றான். ஆனால் தம்பி வந்து படிக்காம இவனை பார்த்துட்டு நீயே இப்படி இருக்கும்போது படிச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு சுத்துற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஒரு காலேஜில் வில்லனோட பையனை சேர்த்துறதுக்கு போற அப்படி அங்கதான் வந்து சத்யராஜ் வந்து என்ட்ரி கொடுக்குற அப்படி. சரி, சத்யராஜ் என்ட்ரி கொடுக்குற உடனே அவர் தான் பிரின்சிபாலோ என்னமோ நாம நினைச்சா பிரின்சிபால் அவர் இல்லை, இன்னொருத்தர் வந்து பிரின்சிபால் வந்து நிற்கிற அப்படி. பிரின்சிபால் வந்து வில்லனோட கைக்கூலி ஆள் மாதிரி அவரு வந்து சீட்டு கொடுக்க வரும்போது சத்யராஜ் வந்து ஒரு லெக்சரா இருந்து தடுக்கிற அப்படி. அது எப்படிங்க சார் கவர்மெண்ட் வரக்கூடிய சீட்டே வந்து கம்மி, அந்த சீட்டையும் வந்து நீங்களே வாங்கிட்டீங்கன்னா அவங்களே எங்க போவாங்க, அவங்க படிக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வசதி இல்லாததான் அந்த சீட்டை கவர்மெண்ட் கொடுத்துருக்குது, அந்த சீட்டையும் நீங்க ஆட்டை போட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெக்சரா இருந்து போராடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா அவரோட பிரின்சிபாலு எதுக்கும் சம்பந்தம் இல்லாத இவன் சொல்றதுன்னு கேட்க அவன் சொல்றதுன்னு கேட்க எதுவுமே பண்ணாத ஒரு கேரக்டரா வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் எப்படியும் அழைச்சி போச்சு வில்லன் வந்து பிரின்சிபால் கையில எல்லா விஷயமும் இருக்கு, பிரின்சிபாலை வச்சு சீட்டு கொடுத்துட்றாங்க. டீம் வந்து அப்போ என்ட்ரி கொடுக்குது. அது என் பையனை சேர்த்திட்டே அப்படின்னு ஒரு வில்லன் சொல்ல சத்யராஜ் வந்து சரி பரவாயில்ல நீங்க சேர்த்திட்டு போங்க, உங்க இதுக்கு நீங்க சேர்த்திட்டீங்க, என்னோட இதுக்கு நான் சில பேரத்தை வந்து சேர்த்துறேன்னு சொல்லி போட்டு டுவெல்த்து படிச்சவங்க அதிக மார்க் வாங்கினீங்க எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது அதுல ஹீரோ நேமும் வருது. அந்த ஹீரோவில் கூப்பிட்டு வச்சு பேசி எப்படி எக்ஸாம் எழுதுங்க, உங்களை நான் உள்ள காலேஜுக்குள்ள என்ட்ரி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லி படிச்சு எழுதி அவன் எப்படி பாஸ் ஆகி ஹீரோ வந்து காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆயிடுறா. அப்படி காலேஜுக்குள்ள இருந்து வந்த முதல்ல இருந்து first year second year third year வரைக்குமே வந்து நிறைய ப்ராப்ளத்தை சகிச்சுட்டு வாழ்ற மாதிரி ஒரு கேரக்டரா வந்து ஹீரோ கேரக்டரை வந்து காட்டிக்கிறாங்க. அதாவது வில்லனோட பையன் அவன் கொடுக்குற டார்ச்சர்ல இருந்துமே, ரெண்டாவது வந்து இந்த லெக்சர் அவங்க மதிக்காத கே பதில் சொன்னாலுமே அதை ஏத்துக்க அவனையெல்லாம் வந்து வெளிநடப்பு செய்ய சொல்லிடுறாங்க. வருஷம் வருஷம் அந்த கவர்மெண்ட் அமௌண்ட் கட்டுறதுக்கு எல்லா லெக்சர்கிட்ட இருந்து சைன் வாங்க சொல்றாங்க. அந்த சைன் வாங்குறதுக்கு ரெண்டு மூணு நாள் இழுக்கடிச்சு தான் வந்து சைனா போறாங்க. அது இழுக்கடிச்சாலும் பரவாயில்ல காலேஜுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியவே சுத்த விட்டுறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக இருக்கும். தேர்ட் இயர் வரைக்கும் அவன் எப்படி கடந்து வந்துற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு எல்லாம் வந்து தட்டி விட்டு கீழே விழுந்து சாப்பாட்டெல்லாம் வலிச்சு தட்டத்தில் போட்டு திங்கிற மாதிரி எல்லாமே ஹீரோ வந்து பொறுமையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. தேர்ட் இயர் எல்லாம் முடிஞ்சிடுது. அமௌண்ட் கட்டுறதுக்கு எல்லாம் வந்து லெக்சர்கிட்ட சைன் வாங்க அலையும் போது யாருமே சைன் போடல. அப்போ சத்யராஜ் என்ட்ரி ஆயிரா அப்படி சத்யராஜ் என்ட்ரி ஆயின்னு போய் பிரின்சிபால் கிட்ட இந்த சைன் போடுங்க அப்படின்னு கேட்குறப்ப பிரின்சிபால் சைன் போடல. அதனால அவன் மூக்கை பார்த்து குத்தி பிரின்சிபால் மூக்கை உடச்சு விட்டுறா. அப்படி உடச்சு ரத்தம் வருது. சைன் போடுன்னு சொல்லி எப்படி சைனை வாங்கி கொண்டு வந்து ஹீரோவிட்ட வந்து கொடுத்துட்டு, நான் உனக்கோசரம் தான் நான் வெளியே போகிறேன், நீ எப்படி இருந்தாலும் நீ படித்து முன்னேறுவேன்னு நான் நம்பிக்கையில் நான் வெளியே கிளம்புறேன்னு சொல்லி சத்யராஜ் ஒரு புக்கு கொடுத்துட்டு வெளியே கிளம்பிடுற. அப்படி அவ்வளோதான் இந்த சத்யராஜோட வேலை. அவரோட கேரக்டர் முடிஞ்சதுன்னே சொல்லலாம். ஹீரோ ஆனவன் கஷ்டப்பட்டு படிக்கிறேன்னு சொல்லி படிச்சு கடைசியில் ஃபைனல் இயர் வந்துடுது. ஆனால் இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா கேண்டீனில் சும்மா ஒரு ப்ராப்ளம் இஷ்யூ ஆயிடுது. அந்த கேண்டீனில் வந்து எல்லாமே வந்து இருக்கும்போது வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு அம்மா வந்து ஏதோ தட்டி விட்டு அது சாப்பாடு வந்து அந்த வில்லனோட பையன் மேலே விழுக, வில்லனோட பையன் வந்து சாப்பாட்டால் நீ துடைக்க கூடாது, உன்னோட குழந்தைய வந்து துடைக்க வைக்கணும்னு சொல்லி அந்த குழந்தை துடைக்க சொல்லி கூப்பிட அதை வந்து ஹீரோ வந்து தடுத்து சண்டையை அங்கே ஃபைட் ஆயிருது. வில்லனோட பையன் வந்து மயங்கி விழுந்துற மாதிரி காட்டிடுறாங்க. வில்லன் பையனை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போய்க்கிறாங்க. இந்த ஹீரோ வந்து ரூமுக்கு போகிற டைமில் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதாவது ஹீரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, நீ இப்படி தப்பு பண்ணிட்டியே, இவ்வளோ நாள் பொறுத்தி இல்லை, கொஞ்ச நாள் பொறுத்திருக்க வேண்டியதானே, இனிமேல் நீ காத்தால நீ உயிர் வளர்ப்பியா இல்லையானே தெரியாது, ஏன்னா எல்லா ஆளுகளையெல்லாம் இறக்கி விட்டுருப்பாங்க, இந்நேரம் கெச்சு போட்டிருப்பாங்க உனக்கெல்லாம், அதனால நீ பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி கெச்சு போறக்கு ஆள் எல்லாம் வந்து ரவுடிகள் எல்லாம் வந்து கும்பலெல்லாம் அனுப்புறாங்க. அந்த ஹாஸ்டல் தங்கக்கூடிய எல்லா மாணவர்களும் வந்து அந்த டைம்ல வந்து இல்லாத மாதிரி காட்டிக்கிறாங்க. ஹீரோ தவிர மீதி எல்லாருமே வந்து கிளம்பிடுறாங்க. ஸோ ஹீரோ மட்டும் அங்கே ஹாஸ்டலில் இருக்கிறான். அந்த மாதிரி அடிக்கிறதுக்கெல்லாம் ஆளாக அனுப்புறாங்க. எப்படியா அடிக்கடி சண்டையெல்லாம் வந்து ஆகுது. ஹீரோ வந்து எப்படியா பாலித்தீன் பேப்பரில் வச்சு கழுத்தை வச்சு இருக்கும்போது கத்தியிலெல்லாம் வந்து அறுத்துடுறாங்க. ரொம்பவுமே காயமாயிருது. நான் கத்தியில வந்து இதயத்தை பார்த்து குத்துன மாதிரி எல்லாம் வந்து காட்டிடுறேன். சரி நம்ம செத்து போயிட்டான் நடக்குது அப்படின்னு நம்ம காட்டும் போது அங்கே அவனுக்கு பிளாஸ்பேக் ஞாபகம் வருது. அவங்க அம்மா எல்லாம் வந்து உன்னைத்தான் நான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரியும் இருக்குது. தம்பி வந்து நீ முன்னேறிட்டேன்னா போது நானும் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவேன், பழைய கதையெல்லாம் வந்து அவன் ஞாபகத்தில் வர அதனால சும்மா சண்டை போடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த வில்லன் டீம் எல்லாம் அடிச்சு வஞ்சிடறான். மொட்டை ராஜேந்திரன் வந்து டாக்டரா வந்து என்ட்ரி ஆகி எப்படி என்ட்ரி ஆகிறான்னா, அதாவது ஹீரோ வந்து அந்த ரூம் விட்டு தப்பிச்சு வெளியே வர மாதிரி இருக்குது. அப்போ போற வழியில வந்து டாக்டரை வந்து பாக்குற மாதிரி இருக்குது. கார்ல போயிட்டு இருக்கான். அவன் டாக்டரை வந்து மொட்டை ராஜேந்திரன் போயிட்டு இருக்கிற அப்படி அவன் காதில் பார்த்து எப்படியோ வந்து மொட்டை ராஜேந்திரனை கத்தியை வச்சு இழுத்துட்டு கொண்டு வர மாதிரி இருக்கு. மறுபடியும் ஹாஸ்டலுக்கு கொண்டு வர மாதிரி இருக்குது. அப்புறம் சேஃப்டி பாக்ஸை யூஸ் பண்ணி எல்லாம் பட்டி டிங்கிரி பாக்ஸ் டிஞ்சர் கிஞ்சர் எல்லாம் வச்சு அவன் சரி வண்டிடுறாங்க. ரவுடி ரவுடி வர மாதிரி இருக்குது. அந்த ரவுடி அடிச்சு போட்டு அதுலேயுமே வந்து ஹீரோ வந்து ஜெயிக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அவனை அடிச்சு போட்டான் இவனை அடிச்சு போட்டான்னு சொல்லும் போது நானே என்ட்ரி கொடுக்குறேன்னு சொல்லி வில்லன் கிளம்ப தொண்டனா வந்து கூல் சுரேஷ் வந்து அப்பதான் என்ட்ரி ஆகுறாரு. நீங்களா பண்ணக்கூடாது, நாங்க எதுக்கு இருக்கிறோன்னு சொல்லி நீ நான் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆளு அனுப்புறேன்னு சொல்லி அந்த ஆளுகளையுமே அவன் வந்து அடிச்சு போடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லனோட பையன் இன்ன வரைக்கும் என்னடா பண்றீங்க, நானே போற களத்துல இறங்குறேன்னு சொல்லி அவன் வந்து அங்கே போவ ஹீரோ வந்து வில்லனோட பையன் வந்து கண்ட்ரோலில் கத்தி வச்சு கண்ட்ரோல் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த கண்ட்ரோல் பண்ணுற சமயத்தில் வந்து வில்லன் டீம் எல்லாம் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்க இன்னொன்று ஹீரோ வந்து வில்லனோட பையனை வந்து கழுத்தை பார்த்து ஒரு அறு அறுத்துற அப்படி அறுத்த இதில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி காரில் ஏற்றி ஹீரோவும் ஹீரோ இதுவுமே வில்லனுங்கள்லாம் சுற்றி இருக்க இவன் அசந்தா போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து கார் மூவ் ஆகிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அந்த மறுபடியும் மொட்டை ராஜேந்திரன் வந்து இடையில இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் அவனையும் வச்சு தையலு கீழே எல்லாம் போட சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மொட்டை ராஜேந்திரன் தள்ளி விட்டு போட்டு ஹீரோ என்ன பண்ணிடுறான், வில்லன் இருக்கிற இடத்துக்கே போக சொல்லிடுறான். அப்படி வில்லன் இருக்கிற இட வீட்டுக்கே போயிடுறாங்க. மறுபடியும் சண்டை நடக்குது. அப்புறம் கடைசியில் வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் சண்டை நடக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் முடியாத நிலை, அந்த வில்லனும் ஹீரோவும் முடியாத நிலையில இருக்கும்போது வில்லன் என்ன சொல்லிடுறான், நீ எங்க போற, உன் குடும்பத்தையெல்லாம் நான் அழிச்சிட்டேன்ல, உன்னோட தம்பி கிம்பி எல்லாத்தையும் தீய வச்சு அழிச்சாச்சு, உங்க அம்மாவையும் அழிச்சாச்சு, நீ எங்க போய் சொல்ற அளவுக்கு அங்க எங்க யாரு இருக்கிறாங்க அப்படின்னு வில்லன் சொல்ல ஹீரோக்கு கோபம் வந்து இல்லை முன்னாடியே போய் அவனோட பையனை காலாலேயே மிதிச்சு கழுத்துல வச்சு கொன்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து வில்லன் இழுத்துட்டு போய் சிலையில போய் மோதி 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 குத்து உயரும் கொதை உயரமா வந்து அரை உயிரில் விட்டுட்டு போற மாதிரி காட்டிக்கிறாங்க. அந்த அப்புறம் கூல் சுரேஷ் வந்து என்ட்ரி ஆகிறான். கூல் சுரேஷ் என்ன தலைவா ஹாஸ்பிட்டலுக்கு போலாங்க தலைவா அப்படின்னு சொல்லும்போது சரி ஹாஸ்பிட்டலுக்கு போண்டு அங்கே தொண்டான் தொண்டான் இருந்தவன் அப்போ தான் கேரக்டரே மாதிரி உன்னை எல்லாம் காசுமே நீ உயிர் வளர்ச்சி என்ன பண்ண போற, கட்சி நீயே தான் வச்சிருக்கணுமா, நாங்கெல்லாம் வந்து வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேரக்டரை மாற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. இவன் கொஞ்ச நேரம் விட்டு அவனே செத்துருவா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அவனே செத்து போயிடறான். ஸோ உடனே இவன் வந்து யாரை கொண்டு போயிட்டாங்க கிண்டு போட்டாங்கன்னு சொல்லிடலாம் சொல்கிற மாதிரி கடைசியில் வந்து ஒரு புத்தர் சிலையை காட்டி அந்த கதையை வந்து முடிச்சிருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இதுதாங்க கதை. படிக்க ஆரம்பிச்சு வன்முறையில் வந்து அந்த சூழ்நிலை காரணமாக ஒரு வன்முறை கையில் எடுக்கிற மாதிரி, இது தப்பிக்க வழியே இல்லாத மாதிரி. அடுத்து வர உங்கள் புதிய கதைகளோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.